இப்போ நம்ம ரவா லட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம உருண்டை பிடிச்சது எல்லாமே நல்லா கெட்டியாக எவ்வளோ ஜூஸியாக எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப ஏலக்காய், இப்போ முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாமே நான் இந்த மாதிரி சீச்சு எடுத்துக்கிட்டேன். முழுசாக போட்டுக்கிட்டோம்னு சொன்னால் பிள்ளைங்க வந்து பிறக்கி எடுத்துரும். அதனால் இது மாதிரி சீச்சு எடுத்திருக்கேன். அது கூடவே நெய் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த சர்க்கரையை பொடி பண்ணிக்குவோம். ஒரு மிக்சி ஜாரில் கொட்டிக்குவோம். அது கூடவே ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து இப்போ நல்லா பவுட்ரு ஆக்கிக்குவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாய் நல்லா சூடாகட்டும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். இதில் நம்ம இப்போ கட் பண்ணி சீச்சு வச்சுருக்கோம்ல, இந்த முந்திரியையும் பாதாமையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். அது கூடவே இந்த திராட்சையும் சேர்த்துக்குவோம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, மீடியமான தீயிலே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை அது கூட வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ இது நல்லா மிதமான தீயிலே வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தீயை வேகமாக வச்சோம்னா ரவாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் ரவா லட்டு கலரே வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஒயிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி மிதமான தீயிலே வச்சு நல்லா இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்குவோம். இப்போ மொதல் இருந்ததுக்கு இப்போ நல்லா கலர் சேஞ்சாக இருக்குது பாருங்கள். நம்ம எடுத்து சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இப்போ அதையும் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருக்குவோம். பார்க்கையில் கட்டிப்பட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கிளறி விட்டாச்சு, ரொம்பவே வாசமாக இருக்குது. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாமே அது கூட சேர்த்துக்கணும்.
அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விடுவோம். அடுப்பு வந்து லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. ரொம்பவே சிம்மில் வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இதே இதில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளால் உருட்ட முடியாது. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வறுத்து வச்சுருக்கிறது எல்லாமே இந்த இதில் சேர்த்துக்குவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்குவோம், ரொம்பவே கம்மியாக. இப்போ நல்லா நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கிறதுல இப்போ நல்லா காய்ச்சி பால் ஆற வச்சுருக்கோம். அதை அது கூட மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதுக்குள்ளே தேங்காயும் சேர்த்துக்கிறாங்க. தேங்காய் சேர்த்து நம்ம பிசையும் போது என்னாகுனா தேங்காய் மிட்டாய் டேஸ்ட் தான் இருக்கும், நம்மளோட ரவா லட்டு டேஸ்ட்டு இருக்காது. அதனால் இப்போ இந்த மாதிரி நல்லா இது எல்லாத்தையுமே பரட்டி விட்டுக்குவோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி உதிரியாக இல்லாமல் நல்லா அழுத்தி அழுத்தி பிணைஞ்ச உருட்டணும்னு சொன்னால் நல்லா உருட்டிடும். இப்போ கொஞ்சம் பார்க்க உங்களுக்கு இதாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறிடுச்சுன்னா நல்லா இறுக்கம் கொடுத்துரும். நம்ம இப்படி கொடுக்கும்போது இப்போ நம்ம ரவா லட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கெ உருண்டை பிடிச்சது எல்லாமே நல்லா கெட்டியாக எவ்வளோ ஜூஸியாக எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா மொழு மொழுன்னு சூப்பராக இருக்குது. இந்த இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி நம்மளோட சேனலில் தீபாவளி காரம் ஸ்வீட்ஸு எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மெதுவாக நல்லா. நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பு உருண்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். நெய் ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். அது கூடவே ஏலக்காய் தூள். அவ்வளோதான், மூணே பொருள் தான். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். கடாய் காஞ்சிருச்சு.
இதை கிண்டிகிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. இல்லைன்னா கிண்டாமல் விட்டோம்னா ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆயிரும், ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதனால் கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா முதர்ந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இன்னும் நமக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். ஈவனாக கிளறிட்டே இருந்தோம்னா தான் கரெக்டாக வரும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும், அப்புறமா பவுடர் ஆக்கி நுணுக்கிடணும். இப்போ அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை நல்லா பொடி பண்ணிக்குவோம். அது கூடவே ஏலக்காய் தூளையும் நான் போட்டுக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நான் இன்னும் நல்லா பவுட்ரு ஆகணுங்கிறதுக்காண்டி நான் அதோடய சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. நல்லா நைஸாக பவுட்ரு ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம சலிக்க தேவையில்லை. இல்லை கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து ஜன்னி வச்சு சலிச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். இப்போ அதே போல் நம்ம எடுத்து வச்சு பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் நல்லா பவுட்ராக்கி நுணுக்கிக்குவோம். இப்போ இதையும் நல்லா பவுட்ராக்கிக்குவோம். நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது, அதனால் நம்ம ஒரு ஜன்னி வச்சு சலிச்சுக்குவோம். பாருங்கள், கப்பி எவ்வளோ இருக்குன்னு. இதை மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். இதை திரும்பி மறுபடியும் சலிச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், மேக்ஸிமம் எல்லாமே பவுட்ரு ஆயிடுச்சு. நமக்கு கப்பி அந்தளவுக்கு இல்லை பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இது வேஸ்ட்டு, நம்ம எடுத்துருவோம். வச்சுருக்க சர்க்கரையும் அதோடு சேர்த்துக்குவோம். பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அது கூட சேர்த்து வச்சோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை லைட்டாக ஹீட் பண்ணிக்குவோம்.
இப்போ நெய் எடுத்துக்குவோம். நம்ம லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவோட ஊற்றி கிளறி விடுவோம். ஒரு பேட்ச் ஊற்றிட்டேன். லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுக்குவோம். பார்க்கும்போது கட்டிப்பட்ட மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ மீதி இருக்க நெய்யையும் அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கை விட்டு பிசைஞ்சுக்குவோம். அப்போ தான் உருட்டுறதுக்கு நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்குவோம். நெய் ஊற்றும் பாசி பருப்பு சேர்ந்து வாசம் ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக ஊற்றி எடுக்கணும்.
இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி உருட்டி எடுத்துக்குவோம். இப்படி நல்லா அழுத்தி கொடுக்கும்போது அப்போ தான் ஒன்று கூட விரிசல் இல்லாமல் அப்படியே கரெக்டாக ஈவனாக நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி வரும் பாருங்கள்.
குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து அதிகமான ப்ரோட்டீன் வந்து இருக்கிறனால ஒல்லியாக இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னு சொன்னால் வெயிட் நல்லாவே கெயின் ஆகும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மெதுவாக நல்லா ரொம்பவே ஜூஸியான நல்லா வாயில் வச்சோன்னே கரையிற பாசிப்பருப்பு உருண்டை. நம்மளுடைய சுவையான பாசிப்பருப்பு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.